அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான். ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். யான் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. யான் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏழை என்ன தெரிந்தவரே, தாயின் கருவில் கண்டவரே. ஏழை என்ன தெரிந்தவரே, தாயின் கருவில் கண்டவரே. பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். யான் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. தாவீது அழைத்தவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தாவீது அழைத்தவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை அழைத்தவரே தலை நிமிர செய்தவரே. தானியேலை அழைத்தவரே தலை நிமிர செய்த உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாடி இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். யான் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.